பூ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரஸ்ட் வெரைட்டி எல்லாமே வந்துட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு பாரிஜாதமாவது ஒரு மொட்டை மாடியில ஒரு பதினாறு இன்ச் பாட்டு. ஓகே, அப்படி இருந்தாலும் போதும். மொட்டை மாடியில டெய்லி கூடிய ஒரு செண்பக செடி வேணும்னு நினைச்சீங்கன்னா ஆரஞ்சு கலர் நம்ம கூட தாராளமா வாங்கி. நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி நான் செண்பக செடி ரெண்டு வாங்குறேன், ரெண்டுத்துக்கும் எல்லாம் வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்.
வெடிக்க வெடிக்க வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் அப்படியே அழகாக மலருங்க. சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு டிஃப்ரெண்டான
ஒன்று ரெண்டு பிளான்ட் நீங்க இங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பிளான்ட் கிட்ட நம்ம கிட்ட இப்போதைக்கு நியூவான ஸ்டாக். ஒன்று ரெண்டு இல்லைங்க, இது எல்லாமே அதே பிளான்ட் தான். கடம்பு செடி தான், ஒன்று ரெண்டு இல்லைங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். பாருங்க, பிரான்ச்சோட ஸ்டெம் பாருங்க, எல்லாமே மொட்டுகள் பட்ஸ்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. தரமான பிளான்ட் பூத்திருக்கு பாருங்க. ஒரு செடியில பூத்துருக்கிறது எடுத்து காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா மல்லிப்பூ வாசனை மாதிரி குமு குமுன்னு வாசனை நிறைய தேன் பூச்சி வரும். ஆனா பாருங்க, அந்த மசாலா ஐட்டம் எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி வாசனை வரும். ஏன்னா ஒரே இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு
பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பூ வகைகள் பார்த்துருப்போங்க நம்மளோட நர்சரி வீடியோஸில். அது பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் டூ வீடியோ நம்ம சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பார்ட் டூ வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வாசனை தரக்கூடிய பூ வகைகள். வாசனை தரக்கூடிய பூனா என்னென்ன பூன்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா செண்பக பூ, மனோரஞ்சிதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கடம்ப பூ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரஸ்ட் வெரைட்டி எல்லாமே நீங்கள் வந்துட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு பாரிஜாதமாவது நிறைய வெரைட்டி டுடே டுமாரோ ஃப்ளவர் இது மாதிரி வந்து நீங்கள் பார்க்காத வெரைட்டிஸ் எல்லாமே வரும். செக் பண்ணி பாருங்க. ஓகே, ஆனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மொட்டை மாடி வைக்கக்கூடிய செண்பகம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைப்ஸ் ஆஃப் கலர் இருக்குது, நாலு டைப்ஸ் ஆஃப் கலர் இருக்குது. ஓகே, ஆனால் வந்து white, sandal colour, yellow, orange இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அருமையான வந்து பூ கலெக்ஷன் எல்லாமே பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஒரு எப்படி வளர்க்கணும், அது எப்படிலாம் வளர்த்தா உங்களுக்கு பூக்கள் வரும், எந்த மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம், எந்த மாதிரி தொட்டி வைக்கணும், எந்த மாதிரி பராமரிப்பு கொடுக்கணும், எந்த மாதிரி உரம் கொடுக்கணும், எல்லா டீட்டெயிலும் நாங்கள் சொல்லுவோங்க. செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோ கூட போகலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குற ஒரு பூச்செடி பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒரு மனம் வீசக்கூடிய ஒரு பூனா இதுதான் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி. ஓகே, ஆனால் நல்ல வாசனை ஃப்ராக்ரன்ஸில் ஒரு நம்பர் ஒன் வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அப்படியே மனம் சும்மா கும்முன்னு இருக்குது. இந்த ஏரியா வந்தாவே போதும், அருமையான மனம். இது ஃபுல்லாகவே செண்பக பூச்செடி தான், ஒன்று ரெண்டு இல்லைங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பிளான்ட்டுக்கிட்டே இருக்குது. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒட்டு ரக செடிகள், எல்லாமே ஒட்டு செடிகள். நீங்கள் ஒரு மூணு அடி நாலு அடியிலேருந்தே பூக்கள் பறிச்சுட்டே இருக்கலாங்க. ஓகே, ஆனால் ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து செண்பக பூச்செடி வச்சிருப்பீங்க, பெரிய மரம் இருக்கும், ஆனால் பூவே பூக்கலை, தம்பி இந்த அஞ்சு வருஷம் ஆகுது பூவே பூக்கலை, ஆனால் பூ ஓட கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே நாட்டு செடிங்க. நாட்டு செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் இதாக பூக்கும். ஆனால் இந்த ஹைப்ரிட் செண்பகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுகள் தரக்கூடியது. நம்மக்கிட்ட எல்லாமே பூக்களோடு இருக்குங்க. நீங்கள் ஆயிரம் பேர் ஆர்டர் பண்ணாலும் ஆயிரம் பேருக்கு நாங்கள் பூக்களோட இப்போ கொடுக்க தயாராக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதோட பூ வந்து அவ்வளோ அருமையாக அருமையாக இருக்குது பாருங்கள். செண்பக பூ, அதனால ஆரஞ்சு கலர் பாருங்கள். ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, சூப்பரான பிளான்ட்டு, நல்லா ஆரஞ்சு கலர், நல்ல டார்க் ஆரஞ்சு, நல்ல மணமான பூ. ஆஹா அப்பா அப்படியே ஆக்கிற மூ என்ன பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னத்துக்கு யூஸ் ஆகுது, எப்படிலாம் இருக்குன்னு வாங்க பார்க்க போகலாம்.
இந்த செண்பக பூச்செடி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான பராமரிப்பு தாங்க. பராமரிப்புன்றது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவான மெயின்டெனன்ஸ். ஒரு மொட்டை மாடியில் ஒரு பதினாறு இன்ச் பாட்டு ஓகே, ஏன்னா அப்படி இருந்தால் போதும். மொட்டை மாடியிலும் டெய்லி இந்த மாதிரி பூக்கள் பறிக்கலாம். அந்த மாதிரி பாருங்கள், அழகாக பூ வச்சுருக்காங்க பாருங்கள். தலையில் கூட பூ வச்சுருக்காங்க பாருங்கள். எந்த அளவுக்கு மணமாக இருக்குன்னு ஓகேனா. இந்த அளவுக்கு நல்லா லென்த்தியாக வரும், நல்லா ஆரஞ்சு கலரில் வரும். சூப்பரான மணமான பூ. மேக்ஸிமம் எல்லா லேடிஸ்க்கும் அதிகமாக பிடிக்கும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதிகமான பெண்களுக்கு ஒரு சூப்பரான பூவு. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா தலை விருட்சகமாக பூவாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பதியில் போனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்கள் எல்லாமே இந்த செண்பக பூ மரங்களை தான் இருக்கும். நீங்கள் யாரும் போனீங்கன்னா இப்போ போனீங்கன்னா கூட செக் பண்ணி பாருங்கள் ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் ஈஸியாக வச்சுக்கலாங்க, நிலத்துல வச்சுக்கலாம். இது எந்த மாதிரி பராமரிப்பு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுறேன். பராமரிப்பு ஒன்றும் இல்லைங்க. இந்த செடியை வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நிழலும் வெயிலும் வர இடத்துல வச்சா போதும், அருமையாக வளருங்க ஓகேங்களா. ஏன்னா பாதி நேரம் நிழல் பாதி நேரம் வெயில் இந்த மாதிரி இடத்துல வைக்கணும். நீங்கள் டைரெக்டான சன்லைட்டில் வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் கருகி போய் பூவெல்லாம் இலையெல்லாம் கருகி போய் கொட்டி போயிடும் ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா நிழலும் வெயிலும் இருக்கிற மாதிரி இடத்துல நீங்கள் மொட்டை மாடி ஆல்ரெடி செடி வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு சென்டரில் வைங்க. அப்போ தான் பூக்கள் வந்து நல்லா கொத்து கொத்தா இந்த மாதிரி பூக்கும் ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலர் பாருங்கள், எல்லாம் பூக்கள் போடுங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பூவோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு நிறைய பேர் வாங்கி வைக்கிறாங்க. உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். ஏன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா மாலை கட்டுறதுக்கு மார்க்கெட்டில் ஆகுது. ஏன்னா கல்யாணம் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி செண்பக பூ மாலைன்னு கூட கட்டுறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பூவோட விலை ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு வாங்கி மாலை கட்டி அதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பவுடரும் தயாரிக்கிறாங்க ஓகே. ஆனால் சென்ட்டு பவுட்ரு இந்த மாதிரி நிறைய விஷயத்தை அது கோயிலுக்கு பூஜைக்கு நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம், பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான வாசனை தரக்கூடிய பூ தாங்க. செம வாசனை இருக்குது. அந்த செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ செடியை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணுறோங்க தம்பி, செண்பக பூ செடி எப்படி கொடுப்பீங்க, எங்களுக்கு மொட்டுக்களோடு கொடுப்பீங்களா இல்லை செடியை மட்டும் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்பீங்க. நம்ம இப்போ காட்ட போகிற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம்னு வீடியோ தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா செடி நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிடலாம், எனக்கு மொட்டோட வரல, எனக்கு செடியை வரல, மொட்டு வரல அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. எல்லாமே நாங்கள் மொட்டுக்களோட தான் கொடுப்போங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டு, ரெண்டு மொட்டு, அஞ்சு மொட்டு, பத்து மொட்டோடு கொடுப்போங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த செடி எடுத்தீங்கன்னா போதும். இந்த செடியில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு மொட்டு இருக்குது ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுகள் வைக்கக்கூடிய, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒவ்வொரு மொட்டுகள் வரும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுகளும் வந்து செண்பக பூச்செடி வைக்கக்கூடியது. ஒரு சூப்பரான தரமான ஒட்டு செடிங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் ஓகே. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா we grafting சூப்பரான பிளான்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம் எல்லா செடியும் இங்கே பாருங்கள். எதுக்கு நான் இத்தனை செடி எடுத்து வச்சு காட்டுறேன்னா நிறைய பேர் கேட்பீங்க, உங்களுக்கு எங்களுக்கு மொட்டே வரல, எங்களுக்கு எதுவுமே வரலன்னு கேட்டிங்கன்னா அங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் எத்தனை மொட்டுகள் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு மொட்டு இருக்கா? இதுவும் பாருங்கள், பாருங்கள் பூ பூத்து இருக்குது. இங்கே பாருங்கள் எல்லா இலையிலையும் எல்லா மொட்டுகளும் வருது. ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டு. இங்கேயும் பாருங்கள் எத்தனை மொட்டுகள் இருக்குன்னு பாருங்கள். ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுலேயே அஞ்சு ஆறு மொட்டுகள் இருக்குது. எல்லா செடியிலும் இதே மாதிரி சூப்பராக இருக்குது. காம்பு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூவாக வருது. நிறைய பேர் வந்து கேட்பீங்க, தம்பி பூவோட சைஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. பூ மொட்டோட சைஸ் எல்லாமே நான் தெளிவாக காட்டுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாக இருக்குன்னு மொட்டோட சைஸ் ஓகேங்களா. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அருமையாக ஒரு மொட்டுகள் வைக்கக்கூடியது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நீட் நீட்டாக மொட்டுகள் அருமையாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி.
நல்ல ஒரு வாசனையான செண்பகங்க. ஓகேனா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போ பார்க்குறது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரு, இதிலே பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஒயிட் இருக்குது. ரெண்டு ஒயிட்டும் நான் இப்போ காட்டுறேன், அதுக்கு போகலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது மொட்டை ஒவ்வொரு இலைக்கும் ஒரு செடி மொட்டு கழிக்கக்கூடிய ஒரு செண்பக செடி வேணும்னு நினச்சிங்கன்னா ஆரஞ்சு கலரு நம்ம கூட தாராளமாக வாங்கி பயன்பெறுமா அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது K P S nursery சார்பாக. வாங்க அடுத்த செடியை பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா செண்பகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஒயிட் கலர் செண்பகம்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா லைட் சாண்டல் கலர் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா பூ வந்து நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸான வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு பூவோட விலை ஒரு ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா வரைக்கும் போகுது. மொட்டை மாடியில் ஈஸியாக வளரும். டெரஸ் கார்டனில் ஈஸியாக வச்சு வளர்த்துக்கலாங்க. ஒரு பதினாறு இன்ச்சு பாட்டு, ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கு அப்படி இருந்தால் போதும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். இதே இலைக்கு ஒவ்வொரு மொட்டுக்கள் வைக்கக்கூடிய தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொட்டுக்களோட நம்மக்கிட்ட இல்லை, அவைலபிள் இல்லை. ஆனால் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் செடி கொடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு பதினஞ்சு டு ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, நீங்கள் பாருங்கள் எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி நான் செண்பக செடி ரெண்டு வாங்குறேன், ரெண்டுத்துக்கு இலை வித்தியாசம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது எல்லாம் எல்லாமே பார்க்கலாம். இது எல்லாமே ப்ளைனாக நல்லா வந்து பார்த்தீங்கன்னா லைட் க்ரீனிஷ் கலரில் வரும், சூப்பராக இருக்கும், பெரிய பெரிய இலையா. ஓகே, ஆனால் அது பார்த்தீங்கன்னா பெண்டு பெண்டாக ஒரு ஆரஞ்சு கலர் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தரிய செண்பகம்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா பெண்டு பெண்டாக வரக்கூடிய வெரைட்டி. இது வந்து சூப்பரான ரகம். ஓகே, ஆனால் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஒட்டு செடி தாங்க. அது ஒயிட் செண்பகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடி தான். நிறையா பூக்கள் பூக்கும், நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு பூ. ஓகே, ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் செண்பகம் பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் செண்பகம். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்னோலியான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் செண்பக இலையை பார்க்குறதோட இது வந்து இலை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளைனாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா க்ரீனிஷ் கலரில் இருக்கும். இலையே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சப்போட்டா இலை அந்த மாதிரி இருக்கும். இலையோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திக்னஸாக இருக்கும். ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு முட்டைகளுக்கு கூடியது. நல்ல பியூர் ஒயிட். ஓகே, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஒயிட்டாக இருக்கும். ஏன்னா முட்டை செண்பகம் முட்டை எப்படி ஒயிட்டாக இருக்குமோ அந்த மாதிரி வெள்ளை வேட்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஒயிட் கலர் பூ வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா லென்த்தியாக பூ வரும். இங்கே பாருங்கள் மொட்டுகள் வச்சிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படி லைனாக இலைக்கு ஒவ்வொரு மொட்டுகள் வைக்கிது. இது எல்லாமே ஒட்டு செடி தாங்க. ஓகே, ஆனால் எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு. இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப ரேரான வெரைட்டி. ஓகே, ஆனால் இந்த வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. நம்ம நர்சரியில் ஒன்று ரெண்டு இல்லைங்க, நம்மக்கிட்ட ஆயிரம் பிளான்ட் கிட்ட நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எவ்வளோ புக் பண்ணால் நாங்கள் கொடுப்போம். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வெயிலும் நிழலும் கலந்த மாதிரி இடத்துல வச்சா போதும், சூப்பராக இருக்கும். அதுக்காக நாங்கள் பெருசாக பெருசாக வெயில் இருந்தாவே போதும், அருமையாக மொட்டுகள் வச்சுட்டே இருக்கும். நல்ல வாசனை. நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் நாங்களே வச்சுருக்குங்க. நீங்கள் நேரடி வந்தால் கூட நாங்கள் காட்டுறோம். ஓகேங்களா, ஒரு தொட்டியை வச்சு தொட்டிலையும் பூ பூத்துருக்கு, அதுவும் காட்டுறேங்க. இது எல்லாமே அதுதாங்க. எல்லாமே பாருங்கள், ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, எல்லாமே சூப்பரான பிளான்ட். எல்லாமே இலையே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் நார்மல் செண்பகம் மாதிரி இருக்காது, இலையே வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூ மொட்டு இருக்கு வந்து கருப்பு கலரில் இருக்குங்க. பாருங்கள், கருப்பு கலர் இருக்கா, அது அப்படியே வெடிக்க வெடிக்க வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டாக அப்படியே அழகாக மலருங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஒரு டிஃப்ரெண்ட்டான variety magnolia flower pure white செண்பகம் நம்மளோட கேட்லாகில் இருக்கும். விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். இதை டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம், நீங்கள் நிலத்துல வச்சுக்கலாம்.
ஒரு தொட்டியில் வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு செண்பக பூச்செடி தான் அந்த மெக்னோலியா செண்பகம். ஓகேங்களா? விருப்பப்பட்டவங்க புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம்.
அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா லப்பர் காக்கணும். ஓகேங்களா? அந்த காக்கணா பூலே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒயிட் கலரில் தான் வரும். கலர் காக்கணா பார்த்துருப்போங்க, நம்ம நார்மல் ஒயிட் காக்கணா பார்த்துருப்போங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா புது ரகம் காக்கணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் பூ பறிக்கினா கூட நீங்கள் மூணாவது நாள் பறிச்சுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வெளியில் போயிட்டேன் அப்படின்னு நினச்சா நீங்கள் நாளைக்கு பறிச்சிக்கலாம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு நம்மளால் அறுக்க முடியலன்னு நினச்சா அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட்டில் அதிகமான ரேட்டில் போயிட்டு இருக்குது. நிறைய பேர் அதிகமாக விரும்பி இப்போ வந்து தோட்டத்துக்கு ஃபார்மர் எல்லாரும் வைக்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த லப்பர் காக்கணா. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பூவோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொத்து கொத்தாக வருங்க. பாருங்கள் எவ்வளோ கொத்து இருக்குன்னு பாருங்கள். ஒரு கொத்து வந்துச்சுன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மொட்டுக்கள் இருபது மொட்டுக்களோட தான் இப்படி வரும். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ வந்து ஒன்று வெடிக்க வெடிக்க அடுத்த நாள் ரெடி ஆகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், பூ வெடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வெடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபைனல் ஸ்டேஜ். இது வந்து ஏன்னா பார்த்தீங்கன்னா பூக்கள் அப்படியே கொட்டை ஸ்டேஜ். ஏன்னா பார்த்தீங்கன்னா மூணு நாலு நாள் ஆயிடுச்சு. இப்போ பூ வந்து கீழே உள்ள ஸ்டேஜ் இந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள் பூவோட சைஸ் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு. எல்லா பூக்களும் நான் பறித்து காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க பூவோட காம்போட நீட்டு அதிகமாக இருக்கும், பூவோட சைஸ் நல்லா லென்த்தியாக இருக்கும். ஓகே, நல்லா வாசனை இருக்கக்கூடிய ஒரு பூ தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லப்பர் காக்கணான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு யாருக்கெல்லாம் தோட்டத்துக்கு வேணும்னு நினச்சா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் இங்கே பாருங்கள். பிளான்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழே லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பிளான்ட் கிட்ட நம்மக்கிட்ட இப்போதைக்கு நியூவான ஸ்டாக் இருக்குது. லப்பர் காக்கனா ஃபார்மர் வச்சுன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். ஓகே, ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா விவசாயிகள் யாருன்னா வந்து ஒரு சின்ன இடம் இருக்குது, ஒரு ஐம்பது செடி வச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக லாபம். ஏன்னா அந்த அளவுக்கு பூ மார்க்கெட் நல்லா போயிட்டு இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விற்கலாம் கூட நாளைக்கு விற்றுக்கலாம்னு போனால் பூ வெடிக்க வெடிக்காது. நீங்கள் ஏன்னா வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு கூட விற்கலாம். அந்த அளவுக்கு ஒரு லப்பர் காக்கனா ஒரு ஃபேமஸான வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலத்துல வச்சுக்கலாம், தோட்டத்துக்கு வச்சுக்கலாம், பூ மார்க்கெட் எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம், மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், சாமிக்கு பூஜை பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகக்கூடிய வெரைட்டி தான் இந்த செண்பக பூ மாதிரி. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லப்பர் காக்கனா பூ. இது வேணுமாக்கிறவங்க லப்பர் காக்கனா விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? லப்பர் காக்கனா பிளான்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தா இந்த சைஸில் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. எல்லாமே மொட்டுகள் வர ஆரம்பிச்சிச்சுங்க பாருங்கள். எல்லாமே பட்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள். நல்லா வெயிலில் வைக்கணுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டைரெக்டான சன்லைட்டில் இருந்தால் போதும், டெய்லியும் பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி பூச்செடி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பிச்சி பூன்னுவாங்க, ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு மேக்ஸிமம் நிறைய பேர் விரும்புவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா வறட்சியை வாங்கி தாங்கி வளரக்கூடிய. ஏன்னா பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லைன்னா கூட நல்லா பூ இருக்கும். பூ மார்க்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து முந்நூறுரூவா, நூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுரூவா, ஆயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இது பூவோட சைஸ்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் கேட்பீங்க. பூவோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஜாதி மல்லி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜாதி மல்லி கூட புதுசாக வந்திருக்கு. அது நம்மகிட்ட இல்லை, இப்போ கலர் ஜாதி மல்லி தான் நம்மகிட்ட இருக்குது. பூவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா காம்பு நல்லா நீட் நீட்டமாக இருக்கும். அந்த செடி பாருங்கள், ஒவ்வொரு செடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சைஸ் இருக்குன்னு பாருங்கள். பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் அருமையாக இருக்குது. நீங்கள் தொட்டியில் வச்சுக்கலாம், இல்லை நிலத்துல வச்சுக்கலாம். இது வந்து கொடி கொடி மாதிரி ஓட விட்டால் கொடி மாதிரி ஓடும். நீங்கள் கட் பண்ணி விட்டீங்கன்னா புதர் செடி மாதிரி வச்சுக்கலாம். ஓகே, யாருன்னா விவசாயிகளுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னு நினச்சிங்கன்னா நமக்கு ஒன்று ரெண்டு இல்லைங்க, இது எல்லாமே அதே பிளான்ட் தாங்க. பாருங்கள் எவ்வளோ பிளான்ட் வேணுமோ புக் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆயிரம் வேணுமா, ரெண்டாயிரம் வேணுமா, பத்தாயிரம் வேணுமா, இருபதாயிரம் வேணாலும் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். சூப்பரான பெஸ்ட்டான ப்ரைஸில் இருக்குது. வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தோட்டத்தில் வச்சிங்கன்னா கூட பூ மார்க்கில் அதிகமாக லாபம் தரக்கூடிய ஒரு பூ ஜாதி மல்லி பூ. ஓகேனா விருப்பப்பட்ட வாங்கிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு செடினா இந்த கடமை பூ மரம் தாங்க. ஓகே, ஆனால் இந்த கடமை பூ மரம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகி மரம் ஆகி தான் பூ பூக்கும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற கடமை வந்து பார்த்தீங்கன்னா செடியிலே பூக்கக்கூடியது. ஓகே, ஏன்னா ஒரு டென்னிஸ் பால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு வந்து எல்லோ கலரும், அதோட பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொரோனா ஷேப்பில் அழகாக இருக்கும். ஏன்னா பந்து மாதிரி ஒரு டென்னிஸ் பால் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். நிறைய பேர் அதிகமாக விரும்பி நம்மக்கிட்ட இதுக்கு மாதிரி ஸ்டாக் வருந்துச்சுங்க, நிறைய பேர் விரும்பி வாங்கிட்டாங்க. இப்போ அதோட கொஞ்சம் பாட் சைஸ் கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. ஒரு எட்டு இன்ச் பாட்டில் சூப்பராக இருக்குது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்லா பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் மொட்டுகள் இல்லை. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் டு ஒரு இருபது நாள், ஒரு ஒன் மந்த்துக்குள்ளேயே எல்லாமே ஃப்ளவர் ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் கடமை மரம். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா கொட்டை கடமைன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கடமை பூலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இலையாக வரும், பட்டை பட்டையாக வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெரிய மரமாக. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துக்காக நிறைய இடத்துல வைக்கிறாங்க, கோயிலான அதிகமாக வைக்கிறாங்க. ஏன்னா சாமியை கூட கும்பிட்றாங்க. இந்த மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாமி கோயில் அதிகமாக இருக்கும். இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு பூஜையும் பண்ணுறாங்க. ஓகேங்களா, நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் விரும்பி அதிகமாக எங்கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த செடியை கொண்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பிளான்ட் கிட்ட நம்மகிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. பாருங்க பிளான்ட்டோட சைஸ் பாருங்க, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்கும். ஓகே, ஆனால் நீங்கள் இதே பாட்டில் வச்சாலே உங்களுக்கு பூ பூக்கும். அப்படி இல்லை நான் வந்து ஒரு பதினாறு இன்ச் பாட்டு, ஒரு சின்ன ட்ரம்மு, ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம்மு, ஒரு முப்பது லிட்டர் ட்ரம்மு அப்படி வச்சிங்கன்னா கூட அதிலே பூக்கும். ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக் இருந்தால் கூட பூக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது டைரெக்டான சன்லைட்டில் வச்சா கூட ஒரு பூக்கக்கூடிய வெரைட்டி தான் அந்த கடம்பு பூ. இதெல்லாம் வச்சிங்கன்னா வச்சுக்க தேன் பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது தேடி அழகாக வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த பூவோட மாடல் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா, இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் விரும்பி கேட்டிருந்தீங்க. அருமையான பூ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான ஃப்ராக்ரன்ஸ், வந்து வாசனை வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக வாசனை தரும், அழகாக இருக்கும் பூ பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு, உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். கீழே கமெண்ட் பண்ணி லைக் போடுங்க. ஓகேங்களா, இங்கே பாருங்கள் எல்லாமே கடமை செடி தான், ஒன்று ரெண்டு இல்லைங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பாருங்க. நல்லா பிரான்ச்சோட ஸ்டெம்முலேருந்து எல்லாமே இது குட்டை கடமைன்னு சொல்லலாம். ஒரு சின்னதுலேயே பூ பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் அந்த கடமை பூ. ஓகேங்களா, யாராருக்கு வேணுமோ விருப்பப்பட்டவங்க எல்லாமே நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா அலமண்டாவிலே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் வயலட் கலருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக நியூ வெரைட்டி. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு வந்து வயலட் கலர் உங்களுக்கு நிறைய பார்த்துருப்பேன். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர் இருக்கும். இதோட முக்கு பாருங்களேன், இது வந்து ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆகுது. இதோட கலரை பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் டார்க் மெரூன் கலரில் சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வெடிச்சிச்சுன்னா ரேடியோ மாதிரியே இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் வயலட் கலர் இருக்கும். பூ பார்த்தீங்கன்னா அழகுக்காக சாமிக்கு பூஜைக்கு எல்லாத்துக்கும் வச்சா ஒரு செம்பருத்தி ராக மாதிரி அழகாக இருக்கும். ஓகேங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே இந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு அடி டு ரெண்டரை அடியில் நல்லா பிரான்ச்சஸோட இருக்குது. இந்த லீஃபை பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வரும். மற்ற லீஃபை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது அலமண்டாலே பார்த்தீங்கன்னா நார்மல் வெரைட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வரும். இதெல்லாம் அது வந்து கொடி ஓடுற மாதிரி தெரியும். இது வந்து கொடி ஓடாதுங்க, இது வந்து குட்டாக இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச் நிறைய வந்து பூக்கள் நிறைய பூக்கும். செடியோட சைஸ் எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சு நீங்கள் பாருங்க. ஓகே, இந்த மாதிரி செடி தான் நம்மக்கிட்ட இருக்குது. சூப்பராக இருக்கும். ஓகே, எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லாமே போட்டுகளும் பர்ட்ஸ்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. தரமான பிளான்ட் நம்மக்கிட்ட நியூவாக வந்திருக்கு. டார்க் அலமண்டா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், சூப்பரான ரகம். டெய்லி சாமிக்கு பூஜைக்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா, தேன் பூச்சிகள் அதிகமாக வரும். ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இந்த டார்க் அலமண்டா வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா இது வந்து மெட்ரோ ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, இல்லை ரோசியான்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கோல்டன் பென்டான்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளவரு. இது பார்த்தீங்கன்னா இட்லி பூ மாதிரி நிறைய வரும். அந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா இருக்கும். ஒரு வாகை பூ எப்படி வருமோ அதே மாதிரி ஃப்ளவரு நல்லா முட்டை வந்து நல்லா புஷ் புஷ் அழகாக வரும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மெட்ரோ ஃப்ளவர் ரெட் கலரு. இந்த ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே ரெட் கலர் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியாது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ரெட் கலர் லீஃப் வந்தால் ரெட் கலரு, இந்த இந்த கலர் இருந்தால் கோல்டு கலர். ஓகே, ஆனால் கோல்டன் பென்டான்னு சொல்லுவாங்க. இது பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். ஒரு செடியில் பூத்துருக்குது, எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு பூத்துருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பஞ்ச் பஞ்சாக பூக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, ஏன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இன்னும் பெருசு பெருசாக வருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இன்னும் வெடிக்க வெடிக்க பார்த்தீங்கன்னா ரப்பா ஃப்ளவர் கொத்து அழகாக இருக்கும். ஒரு டைம் பூச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஓகே, ஆனால் அடுத்தடுத்து பாருங்கள், இது இப்போ ஓப்பன் ஆச்சு, அடுத்தடுத்து ஓப்பன் ஓப்பனாக ஃபுல்லாக ஓப்பன் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் டு இருபது நாள் ஆயிரும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா பஞ்ச் பஞ்சாக பாருங்க, இங்கே வருது பாருங்க, இங்கே ஒவ்வொரு கலையில் வந்துட்டே இருக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு கட் பண்ணி விட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் கூட வளர்த்துக்கலாம். ஒரு சின்ன தொட்டி, ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டோ இல்லை வந்து ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டோ அதிலே வளர்த்துக்கலாம். அழகாக அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து சாமிக்கு பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, ஒரு அழகுக்காக வச்சுக்கலாம். ஒரு தேன் பூச்சி வரணும், ஒரு அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறையா வகையான ஃப்ளவர்ஸ் வச்சுருக்கேன். வீட்டு முன்னாடி சும்மா ஷோவாக இருக்குன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர். இது metro flower red colour variety பொறுத்த வரைக்கும் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. வேணும் மக்களும் புக் பண்ணி வைக்கலாம். ஓகே, ஆனால் வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறத பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஃப்ளவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது கோல்டன் பென்டான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எல்லோ கலர், லைட் எல்லோ கலரில் க்ரீனிஷ் கலரில் வரும், சூப்பராக இருக்கும். இது அதே சேம் மாடல் தான். ஒரு இட்லி பூ எந்த மாதிரி பூக்கும், ஒரு வாகை பூ எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே அழகாக மகரந்த தூள்கள்லாம் மேலே நோக்கி இருக்கும், பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகுக்காக டெக்கரேஷனாக வீட்டு முன்னாடி வைக்கிறதுக்காக ஒரு ஃப்ளவர். நிறைய தேன் பூச்சிகள், நிறைய தேடிகள் வரும். ஓகே, ஏன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோட இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயும் மொட்டுக்களோட இருக்குமா இல்லைங்க, ஒரு பத்து இருபது பிளான்ட் மொட்டுக்களோட இருக்குது. மற்ற பிளான்ட்லாம் ஃப்ளவர் இல்லாத இருக்குது. உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பிளான்ட்டை நாங்கள் சூஸ் பண்ணி அனுப்புவோம். வேறு மொட்டுகளை பாருங்கள், எந்த அளவுக்கு எத்தனை மொட்டுகள் இருக்குன்னு பாருங்கன்னா பஞ்ச் பஞ்சாக அப்படியே கொத்து கொத்தா அழகாக வந்துட்டு இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா கோல்டன் பென்டான்னு சொல்லுவாங்க. ஒரு ஈஸியாக மொட்டை மாடியில் வச்சு வளர்க்கக்கூடிய பிளான்ட், அழகுக்காக வளர்த்துக்கலாம். இதெல்லாமே சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது பிளான்ட் கிட்ட நமக்கு நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. வேணும் மக்களும் புக் பண்ணி வைக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். அடுத்தது நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்டர் ரங்கூன் மல்லி. கொத்து கொத்தா பூக்கணும், அழகாக வாசனையாக இருக்கும். கீழ்பிறவீட்டில் ஒரு பெஸ்ட்டான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பஞ்சு பஞ்சாக நிறையா பூக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு அது பெட்டல்ஸ் எல்லாமே நெருக்கமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொத்து கொத்தா பூக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கொத்துல இவ்வளோ பூக்கும். நீங்கள் வந்து ஒரு வீட்டு முன்னாடி ஆர்ச்சி மாதிரி வச்சிருக்கீங்கன்னா அழகாக ஏற்றி விட்டுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு சைடில் ஏற்றி விட்டீங்கன்னா போதும், மேலே வீடு வரைக்கும் போகும். சூப்பராக இருக்கும். ஒரு டெரஸ் கார்டன் கூட ஒரு ஸ்டிக் இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு கட்டி விட்டீங்கன்னா அழகாக போயிட்டே இருக்கும். நல்லா பஞ்சு பஞ்சு அழகாக பூ பூத்துக்கொள்ளுங்க. நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், செம வாசனையாக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான செம வாசனையாக இருக்கும். நல்லா மல்லிப்பூ வாசனை மாதிரி குமு குமுன்னு வாசனை கூட நிறைய தேன் பூச்சி வரும். ஓகே, நாங்கள் பாருங்கள், இங்கே வேறு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். அழகாக கொத்து கொத்தாக பூக்கும். இந்த மாதிரி நல்லா கலராக இருக்கும். இது ஒரு கலர் இல்லைங்க, இதில் பார்த்தீங்கன்னா லைட் கலரு, டார்க் கலரு, அப்போ ஒயிட் கலரு, இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி கொத்து கொத்தாக பூக்கும். இந்த பிளான்ட்லாம் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் பிளான்ட் அவைலபிள் இருக்குங்க. பாருங்கள், பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே நான் காட்டுறேன். இந்த பிளான்ட் எல்லாமே இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு பாட்டில் ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட்டு இருந்தால் போதும். நீங்கள் தொட்டியில் போட்டு வச்சுட்டா கூட நல்லா கொத்து கொத்தா பூக்கள் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான்ட் சைஸ் கொடுக்கோம். எப்போ தம்பி பூ வரும்னா பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்குள்ளேயே எல்லாமே ஃப்ளவர் எல்லாம் வர ஆரம்பிச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா க்ரோத் ஆக உடனே உடனே ஃப்ளவர் வந்துட்டே இருக்கும். பஞ்ச் பஞ்சாக பூக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்டா ரங்கூன் மல்லி, அடுக்கு ரங்கூன் மல்லின்னு சொல்லலாம். மல்லிப்பூல ஒரு சூப்பரான ரகம். இந்த மாதிரி கொத்து கொத்தா ஓகே. இது யாருக்கும் வேணும்னு நினச்சா விருப்பம் வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்பைசஸ்ங்க. ஓகே, ஆனால் நீங்கள் வந்து ஸ்பைசஸில் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை, லவங்க பூ எல்லாமே மிக்ஸ் ஆனது. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வ சுகந்தின்னு சொல்லுவாங்க. இது இலையை பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி மடக்கி நல்லா மோந்து பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு லவங்க பூ வாசனை, பிரியாணி இலை வாசனை, அந்த மசாலா ஐட்டம் எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி வாசனை வரும். ஓகே, ஆனால் இந்த ஒரு இலை இருந்தால் போதும். நீங்கள் எல்லாத்தையும் இதெல்லாம் பாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காய வச்சு ஒவ்வொரு பாக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். நீங்கள் வந்து சர்வ சுகந்தின்னு போட்டு இருக்கும். யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு செடி வாங்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு சைட்லேயோ ஒரு தொட்டிலையோ வச்சுட்டீங்கன்னா போதும், அதிலே வந்துடும். இந்த இலையை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு அடி டு நாலு அடியில் சூப்பரான பிளான்ட் இருக்குது. எல்லாமே நீங்கள் ரெடியாக இப்போ வாங்கினீங்கன்னா கூட இப்போயே நீங்கள் இலையை பறித்து யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குவாலிட்டியில் நம்மக்கிட்ட ஆல் ஸ்பைசஸ் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறோம் புக் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட இரநூறு பிளான்ட் கிட்ட சூப்பரான ஸ்டாக் இருக்குது. வேணுமாக்கிறோம் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா இது டுடே டுமாரோ ஃப்ளவருங்க. ஓகேங்களா, சண்டே மண்டே ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, எஸ்டர்டே டுமாரோ ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இது ஏன் அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூ இருக்கா, இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், ப்ளூ கலர், ரெண்டு கலர் மாறி மாறி பூத்துட்டே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கலர் இருக்கா, நாளைக்கு இதே பூ பார்த்தீங்கன்னா கலர் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு கார்டனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கில் வைக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அழகுக்காக வைக்கலாம். ஒரு தொட்டியில் வச்சு நிறைய தேன் குச்சிகள் வரும். அழகாக பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட விட நிறைய மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வளர விட்டீங்க வளர வளர்ந்து போயிட்டே இருக்கும். நீங்கள் ஏன்னா பார்டருக்காக வீட்டு முன்னாடி ஒரு நாலஞ்சு செடி வைக்கணும் கூட வச்சுக்கலாம். ஒரு தொட்டியில் வச்சு கூட வச்சு கூட சூப்பராக அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு பஞ்சா பூக்கள் வரும். டிஃப்ரெண்ட்டாக ரெண்டு கலரில் பூக்கக்கூடியது. இது எல்லாமே பிளான்ட் எல்லாமே நம்மகிட்ட கவரில் கூட அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், கவரில் கூட, ஏன்னா வந்து கவரில் எல்லாமே கட் பண்ணி விட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா கட் பண்ணி விட்ருக்கோம். எதுக்குன்னா இது எல்லாமே பூக்கள் வர்றதுக்காக. ஏன்னா பார்த்தீங்கன்னா நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி கவர் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக வந்து ஃப்ளவர் எல்லாமே வரும். செடிகள் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே, இந்த டுடே டுமாரோ ஃப்ளவர் பிளான்ட் பொறுத்த வரைக்கும் நியூவாக ஸ்டாக் இருக்குது. யாருக்குன்னா வேணா விருப்பப்பட்ட வாங்கிக்கலாம். ஓகேங்களா, வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம நிறைய கலெக்ஷன் ஒன்றும் இருக்குது. இன்னும் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லேங்கி லேங்கி, பிரைடல் பொக்கை, கேட்ஸ் க்ளோ, இந்த மாதிரி பாரிஜாதம் இதெல்லாம் இன்னும் பார்க்கலாம். ஓகே, நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் ஏன் போடுறோன்னா ஒவ்வொரு செடியும் நீங்கள் பார்த்துக்கலாம் தெளிவாக. வீடியோலேயே பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட சைஸ் எந்த மாதிரி இருக்கும், ஒரு தொட்டியில் வச்சுக்கலாமா இல்லை க்ரோ பேக்கில் வச்சுக்கலாமா எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுடன் விடைபெறுவது Kathirvel. Bye bye friends, thank you to all. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.